திருவள்ளூர் மாவட்டம் பெருமாள்பட்டு தனியார் பள்ளியில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தில் இன்று திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி தனி பொது பார்வையாளர் திரு அபு இம்ரான் அவர்கள் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் டாக்டர் பிரபு சங்கர் அவர்கள் வாக்குப்பதிவு முடிவு பெற்று வாக்குப்பதிவு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டு வேட்பாளர்களின் பிரதிநிதிகள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. மாண்புமிகு இந்திய தேர்தல் ஆணையம் முதல் கட்டமாக ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் தமிழ்நாட்டில் உள்ள முப்பத்தி ஒன்பது தொகுதி வாக்குப்பதிவு முடிவு பெற்றது. அதன் அடிப்படையில் மொத்த வாக்காளர்கள் இருபது லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு வாக்காளர்கள் கொண்ட திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி, கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற தொகுதி ரெண்டு லட்சத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு வாக்குப்பதிவும், பொன்னேரி சட்டமன்ற தொகுதி தனி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது வாக்குப்பதிவும், திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரத்தி ஒன்பது வாக்குப்பதிவும், பூவிருந்தவல்லி சட்டமன்ற தொகுதி தனி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குப்பதிவும், ஆவடி சட்டமன்ற தொகுதி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி எட்டு வாக்குப்பதிவும், மாதாவரம் சட்டமன்ற தொகுதி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒரு வாக்குப்பதிவும் ஆக மொத்தம் பதினாலு லட்சத்தி இருபத்தி மூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தைந்து வாக்குப்பதிவு ஆனது. சதவீத அடிப்படையில் அறுபத்தெட்டு புள்ளி இருபத்தி ஆறு விழுக்காடு பதிவானது. பதிவான வாக்குப்பதிவு இயந்திரங்களை பத்திரமாக காவல் படையினர் துணையுடன் பெருமாள்பட்டு ஊராட்சியில் உள்ள தனியார் பள்ளி வாக்குச்சாவடி மையத்தில் நேற்று இரவு முதல் வரப்பட்டு அந்த தொகுதிக்குட்பட்ட பாதுகாப்பு அறையில் வைக்கப்பட்டது. ஆறு சட்டமன்ற தொகுதியில் நடைபெற்ற வாக்குப்பதிவு குறித்து வேட்பாளர் முகவர்கள் முன்னிலையில் பரிசீலனை செய்யப்பட்டதில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு மறு வாக்குப்பதிவு தேவையில்லை என்று பொது தேர்தல் பார்வையாளர்கள் அறிவித்தார்கள். மேலும் வாக்குச்சாவடி மையத்தில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு முடிவுற்று வாக்குப்பதிவான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாப்பு அறையில் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி தனி பொது பார்வையாளர் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வேட்பாளர்களின் முகவர்கள் முன்னிலையில் சீல் வைக்கப்பட்டது. வாக்கு எண்ணிக்கை மையத்தில் வைக்கப்பட்டுள்ள மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வேட்பாளரின் முகவர்கள் ஒருவர் நியமிக்கப்பட்டு அவர்கள் கண்காணிப்பார்கள். வாக்குப்பதிவு மின்னணு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணிக்கை மையத்தினை ஜூன் நான்காம் தேதி வரை ஒரு வேளைக்கு எட்டு மணி நேரம் அடிப்படையில் முப்பத்தி ஒன்பது மத்திய எல்லை பிரிவு, அதில் ஒரு இன்ஸ்பெக்டர், முப்பத்தி எட்டு மற்றவை காவல்துறையில் ஒரு உதவி ஆணையர், மூணு இன்ஸ்பெக்டர்கள், ஒன்பது சப் இன்ஸ்பெக்டர்கள், இருபத்தி நான்கு நாற்பது தமிழ்நாடு சிறப்பு காவல் படையினர், இரண்டு வெடிகுண்டு கண்டுபிடித்தல் மற்றும் செயலிழக்க பிரிவு போன்ற நான்கு அடுக்கு காவல் படையினர் கொண்டு வாக்குச்சாவடி மையத்தினை கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இதேபோல் மூன்று வேளைகளிலும் வாக்கு எண்ணிக்கை மையத்தில் தொடர் கண்காணிப்பில் ஈடுபடுவார்கள். மேலும் இருநூத்தி இருபத்தி எட்டு கேமராக்கள் பொருத்தப்பட்டு வாக்குச்சாவடி மையத்தில் கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து வாக்குச்சாவடி மையத்தினை இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடர் கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இவ்வாக்கு எண்ணிக்கை மையத்தினை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து கண்காணிக்கப்படும் என மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிரபுசங்கர் அவர்கள் தெரிவித்திருந்தார். இந்நிகழ்வில் ஆவடி மாநகர காவல் துணை கண்காணிப்பாளர் திருமதி ஜமான் ஜமால், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், ஆவடி மாநகராட்சி ஆணையர் திரு ஷேக் அப்துல் ரகுமான், பொன்னேரி சார் ஆட்சியர் திரு வாக்கே சங்கத் பல்வத், பயிற்சி ஆட்சியர் திரு ஆயுஷ் வெங்கட் வதாஸ், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள், வட்டாட்சியர்கள் உட்பட பல அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இங்க வந்து என்ன நம்பர்ஸ்ல இருந்து என்ன நம்பர் இருக்கு? அப்புறம் அதோட இருக்கக்கூடிய ஆல் the E V M.
Collector மஸ்டிங்களா?
Sir, collector collector sir.
நீங்க வந்துருங்க.